ஏய் மாமா பையா பையா
எதுக்கு வா?
தாலி அரக்க வயிற்று வர சொன்னீங்க, ரெண்டு குவாட்டர் தான் வாங்க சொன்னீங்க. நீ குவாட்டர் தான் சொன்னீங்க, போச்சு அடிக்க பையா
சொல்றா சொல்றா சொல்றா.
அடச்சபடியா பையா.
வாடாங்க.
பரவாயில்ல, நல்லா துவைக்கிறாங்க அந்த துணிய.
ஏண்டா என்ன பார்த்தா துணி துவைக்கிற மாதிரி இருக்குது உனக்கு?
ஓ ஊரு ஏகாலி மெரிச்சது.
எப்படி தெரியும் உனக்கு?
சும்மா அடிக்காத, குழந்தை ஏந்துக்கு போது.
யா குழந்தையா? எங்க இருக்குது குழந்தையா?
ஏரி வேலைக்கு போய்க்கிறவங்க தொட்டில கட்டி போட்டு போய்க்கிறாங்க.
தோட்டில அங்கதான் ஆடிக்குதா?
ஆடிங்குது. என்னப்பா பம்பு வைக்க போற?
என்னவோ உனக்கு தெரியல.
சும்மா அடிக்காத, முட்டை ஒடி போது.
யா என்ன முட்டா
பாம்பு முட்டை ஆயம் வச்சுக்கிற, அது மூணாம் சனிக்கிழமை தான் குஞ்சு பெருக்கும், நாலாம் சனிக்கிழமெல்லாம் மேய்ச்சலுக்கு கிளம்பிடும்.
அங்கேயா? சரி, எங்கேயும் கிளம்ப முடியாது இன்னைக்கு. யார வேற போட்டு விட்டு தள்ளி நீ வருவது கனடா கால தாமதம்
அத்தையா கேக்கற?
இல்ல உங்க அம்மாலியா கேட்டாங்க.
அதா கேக்குறேன்ற.
தெளிவா சொல்றான்.
நீ சேர்வாயில ஆம்பூர், சேர்வாயில ஆம்பூர், அது பக்கத்துல பக்கத்துல கட்டி யாருக்கு தெரியும்?
என்னவா வாணியம்பாடி குடியாத்தெல்லாம்
உனக்கு நல்லா தெரியுமா? உனக்கு எட்டு பாரு.
உக்காத்தா
உக்காரா செவடியா பையா.
என்னதா
தெய்வமே, ஐயோ நீ சிரிக்காத, நீ சிரிச்சா என் சூத்து வாயெல்லாம் பத்துக்கு ஏறி பார்த்து
என்ன யா
சூதுவாது கட்டவன்
வண்டி எதிர் மொழி எடுத்து
சொல்லி சொல்றா.
எப்ப பார்த்தாலும் சண்டை நடக்குது எங்க வீட்டை.
யார் யாருக்கு நான் எழுந்துக்கணுமா?
உம்மாளுக்கு எனக்கும்
என்ன சொல்றப்போ
எனக்கு என் அண்ணனுக்கு தான் சண்டை நடக்குது.
என்ன சண்டை?
அவன் தான் முன்னாடி பிறந்துட்டானே, அவன் வந்து எங்க அம்மா வந்து பாலை குடிச்சான்.
பிறந்துட்டானே. சரி, நீ போனாக்கா
நான் போனாக்கா என்னை எட்டி ஒதுக்கிறான்.
அப்படியா?
ஏண்டா டேய், யார் எதிரில் உக்காந்துக்கிறது என்ன ஏதுன்னே தெரியாது. யார் மேல காலு இந்த தானே வானா இது
ஆ, நான் என்ன சொன்னேன்?
நாயா?
நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொல்லு?
டேய், நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வேணாம், ரெண்டு பேரும் ஒற்றுமை ஆயிடுவோம்.
சண்டை வாடா, ஒத்துமை போயிடுவோம்.
நீ முதல்ல இப்ப அம்மா உன்ட பாலை குடி. என்ன இதுல என்னங்க தப்பு?
சரி, தப்பு இல்லையே.
இவன் முதல்ல போய் எப்படி குடிக்கிறான் பாலை?
எப்படி?
நெய்வேலி கரண்ட் வந்து மாரி வச்சுட்டு வந்துடுறான்.
சரி,
அதுக்கப்புறம் நான் போனாங்க என்ன இருக்கும்?
ஒண்ணு இருக்காது,
நான் போய் சிம்பு சிம்பி பார்த்துட்டு சும்மா வந்துட்டாக்குது.
சும்மா வந்துடுறேன்.
உடனே பார்த்தேன், அம்மா இல்ல ஒன்னும் காலி பண்ணணும்.
பார்த்தேன், யாரு காலி பண்ண?
என்ன வந்து உடனே எங்க போற நீட்டா
போ போ. எங்க? ஆ கேட்டணும் சொல்றேன் பாரு, போய் கேட்டணும். வா.
எங்க நீட்டா எங்க போற?
எங்க போற?
பர்வத மலை போற.
அந்த ஊரோட சொல்லி கொடுத்தா. ஏய், அது எங்க இருக்குது? ஏன்டா தோகிற பெருநகரெல்லாம் கண்ணுக்கு தெரியல, ஏன்டா வந்தவாசி கண்ணுக்கு தெரியல, காஞ்சிபுரம் கண்ணுக்கு தெரியல, பருவத மலைக்கு போறாராம்.
சூப்பராக
அவன் சொல்றானே தவிர கேட்டு வந்துக்கிறேன்.
அருமையா ஒரு குடும்பத்தை வரைக்கும் வைக்கிறேன். வேன்ல பத்துன ஊர் பேர் தெரியாது.
ஏய் வாடாங்க காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரம் போற.
எதுக்கு போற?
எதுக்கு போற?
எதுக்கு வாங்க அந்த
போய் எலி மருந்து வாங்க. அந்த எலி மருந்து எதுக்கு?
எதுக்கு
உம்மால உன்னுக்கு
கேட்டு கிடக்குற?
எலி மருந்தை வாங்கி அந்த கிணத்துல போட்டு பைசா எங்க அம்மா நல்லா பார்த்து தூங்கிறாங்க.
வாங்கி அந்த போயிடுச்சு. எங்க போய் வந்து?
ஏரி வேலைக்கு போய் வந்து உடம்பு டயர்டா பத்துங்கிறாங்க.
டேய், இன்னைக்குதான் நான் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ
உண்மைத்தான் சொல்றேன்.
ஆ ஆ
டேய், என்னடா சோஞ்சிக்கிற, என்னடா இருக்கிறாங்க? டேய், என்னடா சோஞ்சி கிடக்குற தலைய? உலகத்திலேயே ரொம்ப கஷ்டமான வேலை எதுன்னு பார்த்தா ஏரி வேலை மட்டும்தான் கஷ்டமான வேலை.
ஆ ஏரி வேலை தான் கஷ்டமான வேலை.
என்னமா இறங்கினாங்கன்னா கஷ்டப்படுவாங்க.
மூணு வேலை செய்யறாங்க ஏரி வேலையில.
என்னென்ன வேலை?
காலையில எழுந்துக்கிறாங்க, ஏரி வேலையாட்டி எடுத்துக்கிறாங்க, இருக்கிற மாட்டு ஆட்டெல்லாம் ஓட்டிக்கிறாங்க, நடி ஏரியில கொண்டு கட்டிடுறாங்க.
எழுந்துக்கிறாங்க, எடுத்துக்கிறாங்க, ஓட்டிக்கிறாங்க, கட்டிடுறாங்க.
ஒரு வேலை தீர்ந்துட்டா ரெண்டாவது வேலை கில்லாருக்கு வந்த உடனே பேரை கொடுக்கறாங்க, போட்டா எடுத்துறாங்க, செடி ஓரமா உக்காடுறாங்க.
முடிஞ்சது. இரண்டாவது வேலை. சரி, உக்காடுறாங்க,
அங்க இருக்கிற வெறும் சுழிய செம கட்டி வீட்டுக்கு வச்சிடுறாங்க.
வீட்டுக்கு வச்சிடறாங்க.
ரெண்டு வேலை தீர்ந்துட்டா மூணாவது வேலை மணி பன்னெண்டு மணி ஆகக்கூடாது, ரெண்டு பன்னெண்டு மண்ணள்ளி அடி கொட்டுறாங்க.
முடிஞ்சது. மூன்றாவது வேலை ஆகக்கூடாது. எடைய கொட்டுறாங்க,
அதுக்கு மேல வெய்யா கர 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 ஏறி போகுது.
ஏறி போது.
பத்து பொம்பளைங்களா மீட்டிங் போட்டு பெரிய மருமா பார்த்து மரத்தடிக்கு அண்ணக்குடிய கவுத்துட்டு
மீட்டிங் போடுறாங்களா? மரமா பார்த்து நிறுத்து. எனக்கு ஒரு சந்தேகம், எத்து போற அன்னகொடிய எதுக்கு பெரிய மரமா பார்த்து நெயிலா பார்த்து அன்னகொடி ஏன் கவுக்குறாங்க?
என்ன ஆ ஆ ஆ அவங்க சூத்து கீழே உக்காராது.
அதுக்கு தானா ஏறி வாரி கத்தும் போல அது
அண்ணன் அண்ணன் மேல உக்காந்துக்கின அவங்க அவங்க தலைங்களை பிரிச்சுக்கின வேணை பார்த்துக்கணும்.
உக்காந்துட்டு பிரிச்சு போட்டு
என்ன பேசுங்கிறாங்க?
என்ன பேசுறாங்க?
இவனை அவ வச்சுங்கிறா,
ஆஹா,
அவனை இவ வச்சுங்கிறா,
ஓஹோ, அப்ப நீ யாரு வச்சுங்கிற?
உமால வச்சுங்கிறா.
எவ்வளவு தைரியமா சொல்ற ஐயா.
போய் வந்து எங்க அம்மா நல்லா தூங்கிறாங்க.
சைலண்ட்.
இந்த எலி மருந்தை போய் சுமரியா அதை எடுத்து அந்த பால் குடிக்கிற இடத்துல ரெண்டு பக்கம் தடவிட்டேன்.
போயிடுச்சு, தடவிட்டு
மருந்து தடவிட்டு எங்க வீட்டை படுக்கல.
ஏன்
எங்க அண்ணன் சேர்த்துட்டா ஏமல வந்துட போதுன்னு ஏழு விட்டு தென்னை மேல போய் படுத்துக்கினேன்.
பழி வந்துருமே படுத்துக்கினேன்.
நைட்டு ஒரு மணி இருக்கும்.
ஆ,
எங்க வீட்டாண்ட கூச்சென்று கேக்குது.
எப்படியே
ஐயோ முறைன்னு கத்துறாங்க.
சந்தோஷமா இருக்குமே,
எனக்கு தெம்பாய் போச்சு.
தெம்பாய் போச்சு.
அண்ணன் செத்தானா, அண்ணன் ஒழிஞ்சானா, பாலு தாட நம்மளுக்குத்தான் தெம்பாய் வந்து வர.
செத்தானா ஒழிஞ்சானா நமக்குத்தான். எழுந்து வர
வீட்டாண்ட வந்து பார்த்தா
பார்த்தா
அங்க செத்தது யாரு?
யாரா?
எங்க அப்பன் செத்து போயிட்டான்.
வாடா அப்படி மருந்து ஒன்னனுக்கு வச்சேன், ஒப்ப எப்படி செத்தான்?
எங்க அண்ணன் ஒரு மணிக்கு மேல பால் குடிக்காத தூங்கிட்டு இருக்கிறான்.
தூங்கிட்டு இருக்கான்.
எங்க அப்பன் போயிச்சு சும்மா இருக்க கூடாதா?
அந்த பேமானி என்னடா வேலை பார்த்து விட்டான் அந்த மாதிரியே
விழாக்களை விற்கதாங்காட்டியும் இருநூறு ரூபாய் கொடுத்து போடுற போட்டு எங்க அம்மாவை பிராஞ்சுக்கிறான்.
இருக்குதான் காட்டியும் எப்படி பேசுற? ஆ,
எந்த வாரத்துல பாலை குடிச்சிருந்தானோ அதே வாரத்துல முறைச்சு நின்னுறான்.
குடிச்சிருந்தாலும் என்ன?
ஒப்பஞ்சத்துக்கு ஆடிங்கிறப்பா முடியாது. கிரகணம் அப்பது ஏடாது சொல்றா. என்னடா பண்றது? உத்தர தெய்வம் என்ன செய்யறதுலாம்?
நான் தான் இவ்வளவு பெரிய சபையில சொல்றேன்னு சூடு சொல்றது அதை கேட்டுங்கிறியாடா கம்யூனிட்டி.
ஆ அப்ப நான் சூடு சோறு இல்லாதவனா?
கடற்கரா விடு, நான் ஒரு வெள்ளாட்டுக்காரன் ஓட்டின்னு வந்து நான் மேய்க்கிறதுக்கா.
இல்ல நீ செம்பியாட்டுக்காரனி. ஏண்டா நீயே ஆடு மேய்க்கிற பையன் கம்மியாட்டி என்ன கூப்பிடுறியா? எதுவும் வாய் திறந்து பேசக்கூடாது.
ஆ.
என் சொல்றா சொல்லி கொடுப்பேன்.